அனைவருக்கும் வணக்கங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து செம்ம சூப்பரான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த சொல்கிற அளவுக்கு நல்ல அருமையான ஒரு சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே கிடைக்கிற ஒரே இடம். ரெட்ஹில்ஸ் டாப் ரேஞ்ச், அது நல்லா தெரியும். இந்த இடம்தான் பார்க்க பார்க்க செம்ம சூப்பராக இருக்கிற ஒரே இடம் இந்த இடம். உங்களுக்கே நல்லாவே தெரியும். பார்த்தவனே பிடிக்கும். ரேட்டும் ரொம்ப சீப்புங்க. தெருமுனையில் இருப்பார் பிள்ளையார், இடம் ஏன் வாங்கலைன்னு கேட்பாங்க உங்கள் மனைவியார். வாங்கி வச்சிருங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. சிஎம்டி ரெரா அப்ரூவல் உள்ள செம்ம சூப்பரான விலை குறைந்த விலையில், அதாவது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலும் பன்னெண்டு லட்ச ரூபா இருக்கிற ஒரே இடம் இந்த இடம் தான். சுற்றி பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கும். பொல்யூஷன் இல்லாத இடம். தண்ணி செம்ம சூப்பராக இருக்கும். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸுக்குள்ளே வந்துடலாம். நீங்கள் உங்களுக்கு பார்க்கவே ரிச்சபிளாக இருக்குது பாருங்கள். ஹைடெக் சிட்டி மாதிரி இருக்கும். இதில் வந்து எட்நூறு இருக்குது, எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறு இருக்குது, ஒரு கிரவுண்ட் இருக்குது. எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கலாங்க. ரெடிஸு ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு மனசு திருப்தியாக வாங்கலாம். மனசு திருப்தி தாங்க முக்கியம். வாழ்க்கையை வாழணும், வீடு கட்டணும், சந்தோஷமாக இருக்கணும், பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கணும். வாங்க, கொஞ்சம் இடங்கள் தான் இருக்குது, வந்து பாருங்கள். பேவர் பிளாக் ரோடுங்க. இந்த மாதிரிலாம் யாரும் போட மாட்டாங்க. இன்றைக்கி வந்து தார் ரோடுனா சீக்கிரத்தில் மழையில் போயிடுறதுனால பக்காவான ரோடு இது. எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது, அந்த மாதிரி இருக்குது. இபி லைன் இருக்குது, உள்ளேயே பார்க் இருக்குது. உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்கும். எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் வரும். நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற அளவுக்கு குறைஞ்ச விலையில் இருக்கிற ஒரே இடம் இதுதான். இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்கள், ஒரு மிஸ் கால் கொடுத்தா கூட போதுங்க. நானே உங்களை ரெடிஸில் கூப்பிட்டு போய் இந்த இடத்த காட்டிட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு ரெடிஸை திரும்ப விட்டுருவேன். நல்ல இடம், டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். பட்டா லேண்டு, சிஎம்டி அப்ரூவ் லேண்டு எல்லாமே இருக்கும். நிறைய பேர் வராங்க, வாங்குறாங்க. நீங்களும் வரணும். கடவுள் அருளால் நீங்கள் அழகாக ஒரு வீடு கட்டி உங்கள் மகிழ்ச்சியாக உங்கள் சந்தோஷமாக நல்லா இருக்கணும். கடவுள் அருள்.